திருப்புகழ் ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு. ஆல கால படப்பை மடப்பியர் ஈர வாள் அற எற்றும் விழிச்சியர் யாவராயினு நத்தி அழைப்பவர் தெருவூடே ஆடி ஆடி நடப்பதோர் பிச்சியர் பேசி ஆசை கொடுத்து மருட்டிகள் ஆசை வீசி அணைக்கு முலைச்சியர் பலரூடே மாலை ஓதி விரித்து முடிப்பவர் சேலை தாழ நெகிழ்த்து அரை சுற்றிகள் வாசம் வீசு மணத்தில் மினுக்கிகள் உறவாலே மாயை ஊடு விழுத்தி அழுத்திகள் காமபோக வினைக்குள் உனை பணி வாழ்விலாமல் மல ஜனனத்தினில் உழல்வேனோ. மேலை வானோர் உரை தசதர் தசரர்க்கு ஒரு மேலை வானோர் உரை தசரர்க்கு ஒரு பாலனாகி உதித்து ஓர் முனிக்கு ஒரு வேள்வி காவல் நடத்தி அக்கற்கு உரு அடியாலே மேவியே மிதிலை சிலை செற்று மின் மாது தோள் தழுவி பதி புக்கிட வேறு தாய் அடவிக்குள் விடுத்த பின் அவனோடே ஞால மாதொடு புக்க வனத்தினில் வாழும் வாலி பட கணை தொட்டவன் நாடி ராவணனை செகுவித்தவன் மருகோனே ஞான தேசிக சத்குரு உத்தம வேலவா நெருவை பதி வித்தக நாகமாமலை சொல் பெற நிற்பதோர் பெருமாளே. மாயை ஊடு விழுத்தி அழுத்திகள் காமபோக வினைக்குள் உனை பணி வாழ்விலாமல் மல ஜனனத்தினில் உழல்வேனோ. நாகமாமலை சொற்பெற நிற்பதோர் பெருமாளே. தேவர் உலகத்தில் உள்ள தேவர் புகழும் தசரத மன்னனுக்கு ஒரு குழந்தையாய் பிறந்தான் ராமன். ஒப்பில்லாத விஸ்வாமித்திர முனிவர் செய்த வேள்வி காவல் மேற்கொண்டு காத்தான். அகலிகையான அந்த கல்லை திருவடியால் மிதித்து பழைய வடிவு அடையுமாறு செய்த அருளாளன். மிதிலையில் வில்லை ஒடித்து பின் மின் போன்ற ஒளியுடைய மங்கையான சீதையின் தோளை சேர்ந்தான். அயோத்தி திரும்பி வந்து மாற்றான் தாயான கைகேயி காட்டுக்கு செல்லுமாறு செய்ய தம்பியான இலக்குவனுடனும் பூமகளான சீதையுடனும் காட்டிற்கு சென்று அக்காட்டில் வாழ்ந்த வாலி என்ற மன்னன் இறக்கும்படி அம்பை எய்து தேடிச் சென்று ராவணனை அழித்து இத்தகைய பெருமை உடைய ராமனான திருமாலின் மருமகனே, ஞான தேசிகனே, மேலான குருவே, உத்தம வேல நெருவைப்பதியில் வீற்றிருக்கும் ஞானமூர்த்தியே, நாகமாமலையான திருச்செங்கோட்டில் புகழ் பெற விளங்கும் ஒப்பற்ற பெருமாளே, நாகமாமலை சொற்பெற நிற்பதோர் பெருமாளே, விலைமகளிரின் ஆலகால நஞ்சை உடைய அவர்களின் கண் வலையில் எவரையும் விரும்பி அழைக்கும் ஆற்றல் உடையவர், தெருவின் நடுவில் ஆடியாடி நடக்கும் பித்து கொண்டவர், தம் பேச்சு வன்மையினால் ஆசை ஊட்டி மயக்குபவர், ஆசை வலையை வீசி அணைக்கும் கொங்கையை உடையவர், பலர் நடுவிலும் மாலை சூடிய கூந்தலை அவிழ்த்து தம் காமவலைக்குள் வீழ வைப்பவர், தம் தொடர்பினால் மாயையுள் விழுமாறு அழுத்துபவர். இத்தகைய விலைமகளிரின் காமச் செயல்களில் ஈடுபட்டதால் உன்னை வணங்கும் நல்வாழ்வு இல்லாமல் மும்மலங்களுக்கு உள்ளாகிய பிறப்பில் அலைவேனோ? மாயை ஊடு விழுத்தி அழுத்திகள் காமபோக வினைக்குள் உனை பணி வாழ்விலாமல் மல ஜனனத்தினில் உழலாமல் நின் அருளால் என்னை பவசாகர கரையை ஏற்றுவாய், கரையை தாண்டச் செய்வாய் என்று வேண்டியவாறு.